Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். தனுசு ராசி குருவோட ராசி. தனுசு ராசினாவே பொதுவாக வந்து அமைதி, ஒரு சாந்த சுரூபமாக இருப்பாங்க. தெய்வ வழிபாடெல்லாம் கொஞ்சம் துரிதமாக பண்ணுவாங்க. தெய்வ க முக்கியமாக கடவுள் நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் யார்கிட்டையும் வம்பு தும்பு போக மாட்டாங்க. ஆண்டவன் பார்த்துப்பாரு அப்படின்ட்டு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு அமைதியாக போகக்கூடிய தனுசு ராசி. உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியை பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு இருக்கும். சுக்கிரனும் ஒரு இருபது நாள் உங்கள் ராசியை பார்ப்பாரு. அதனால வந்து உங்களுக்கு மேன்மை சி மேன்மையான சிந்தனைகள்லாம் வந்து நல்ல விதமாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமைகள், மகிழ்ச்சிகள் எல்லாமே வந்து பொங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து நல்லாவே இருக்குது. அதே மாதிரி குடும்பம் ரொம்ப நாளாக அமையலை, குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. செயல்படுவீங்க. தனம், குடும்பம், வாக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா பாவ பாவ தொடர்பு எது இல்லாததுனால அந்த பாவகம் வந்து இயல்பாக இயங்கும். சரியா? அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் என்னப்பா தம்பி தங்கை தம்பி தங்கையோட ஸ்தானம், இளைய சகோதரம் சகோதரியோட ஸ்தானமே பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அந்த ராகு வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டாருங்க. சரியா? தம்பி தங்கைகளுடைய கொஞ்சம் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி இருந்து அது சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்கும். சரியா? ஏன்னா ராகு வந்து இருக்கிற இடத்த கெடுத்து தான் பலனை கொடுக்கக்கூடிய தன்மைகள். அவர் பாவத்துவம் அடையும் போது பிரச்சனைகளையும், சுபத்துவம் அடையும் போது ஒரு பிரச்சனை இல்லாத சுமூகமான தன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால வந்து இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூல ஆதாயங்க ஆதாயங்கள் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடோட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி நாலாம் இடம் நாலாம் இடம் ராசிக்கு நாலில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அங்கே பத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து நாலாம் இடத்தை பார்ப்பாரு. பார்க்கும்போது தாய் தாய் வழி உறவுகளால் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் மாமன் உறவுகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படும். அதே மாதிரி வீடு வாகனம், நாலாம் இடம் தான் வீடு வாகனம். அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சரியாக அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு திருப்திகரமாக அமையாதுங்க. ஏன்னா உண்மையை தான் சொல்லணும். ஏன்னா அமையாது, திருப்திகரமாக அமையாது. நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, ரெண்டு பாவர்கள் தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் வீடு வாகனம்லாம் கொஞ்சம் வாங்குறது கொஞ்சம் தள்ளி போடுங்க. சரியா? இதை இல்லை வாங்க வாங்கியே தீரணும்னா ரொம்ப கவனமாக பண்ணுங்க.
அதே மாதிரி உங்கள் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது, நன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. குழந்தைகள் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உங்கள் பேச்சா அவர் புரிஞ்சிக்க மாட்டார், நீங்கள் அவரை புரிஞ்சிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சூழல்கள்லாம் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அப்புறம் ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. சனி எங்கே பார்த்தாலும் பிரச்சனைக்குரிய இடமா மாறிடும்னு சொல்லுவாங்க. அதனால் வேலைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள், ஏன்னா ஆறாம் இடம் தான் வேலைகள், கடன், நோய், எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். வேலைகளில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி கடன் தீரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கடன் தீரக்கூடிய அமைப்புகள், நோய் தீரக்கூடிய அமைப்புகள், எதிரி தீர, அதாவது எதிரி உங்ககிட்ட சுமூகமாக ஆகக்கூடிய, நண்பராகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கோர்ட்டு கேஸ் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள்லாம், உங்களை எதிரியை வெல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி நோய், ஏதாவது சிறு சிறு நோய் பாதிப்புகளால் ரொம்ப நாளாக வந்து மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அமைப்பு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களோட ஏழாம் பாவகம், ராசிக்கு ஏழில் வந்து ரெண்டு சுபர் இருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதனாகிய குருவும் இருக்கிறாரு, இன்னொன்று அரை அரை சுபர்னு சொல்லுவோம். சுக்கிரன் வந்து அரை சுபர்னு சொல்லுவோம். அவர் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால, ரெண்டு சுபர்கள் வலுத்து பார்க்கறதுனால உங்கள் ஏழாம் இடம் வந்து நல்ல விதமாகவே இருக்கும். நல்ல விதமாகவே இருக்குன்னு என்ன, கலத்திர ஸ்தானம். ஏழாம் இடம் தான் கணவன் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழிலாளிகள். ஏழாம் இடம் தான் இதை சொல்லுவோம். அதனால திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய சூழல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்கனவே கருத்து வேறுபாடு இருக்குது, கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறோம், பிரிவினைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய தன்மைகள், சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், நண்பர்கள்கிட்ட ரொம்ப நாளாக கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணோம்ப்பா, சரியாகவே வரல, அவர் வந்து நம்மளை ஏமாத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய, அவர் வந்து உங்களை புரிஞ்சுட்டு நீங்கள் அவரை புரிஞ்சுப்பீங்க. புரிஞ்சுட்டு சேர்ந்து செயல்படக்கூடிய தன்மைகள்லாம் வந்து நல்ல விதமாக இருக்கும். கூட்டு தொழில்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படுங்க. அதே மாதிரி உங்கள் எட்டாம் இடம், எட்டாம் இடம் வந்து சுக்கிரனும் ஒரு இரு பத்து நாள் இருப்பார், புதன் அங்கே தான் இருப்பார். எட்டாம் இடம் வந்து திடீர் அதிர்ஷ்டம், தடை தாமதம் அப்படின்னு சொல்லுவோம். திடீர் பணவரவு, திடீர் பண வரவெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்கள் காசு தான் யார்கிட்டயா கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து உங்ககிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்க வரல, ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கையில் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி த தடை தாமதங்கள், திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக வந்து அமையவே இல்லை, இல்லை ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் வளர்த்துக்கிட்டே போகுது, வேலையாள் வரமாட்டேன்றான், இல்லை நமக்கு கையில் காசு இருக்க மாட்டேங்குது அந்த பொருளை வாங்குறதுக்கு, அந்த மாதிரி சூழல்கள்லாம் வந்து தடை தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய அகலக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் எட்டாம் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கிறாரு, கூட கேதுவோட கேதுவும் இருக்கிறாங்க ஒன்பதாம் பாவத்தில். ஒன்பதாம் பாவம் தான் தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சூரியன் வந்து கேதுவோட சேரும்போது, கிரகணம் அடையும் போது உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள், தந்தைகள் தந்தைகள் வழியில சிறு சிறு பிரச்சனைகள், இல்லை தந்தைக்கே சிறு சிறு உடல் உபாதைகள், அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். தந்தை வழி உறவுகளால் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக கையாளுறது உங்களுக்கு நல்ல வித பயனை கொடுக்கும். அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது, செவ்வாய் அங்கே இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் தான் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க மேற்கொண்டு எதுவும் வந்து போடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்ல நன்மையை கொடுக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி பதினோராம் இடம், பதினோராம் இடத்தை குரு குரு பார்க்குறாரு, லாபஸ்தானம்னு சொல்லுவோம். மூத்த சகோதரம், இளைய மனைவி, இதெல்லாம் வந்து பதினோராம் இடத்தை தாங்க குறிக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து நல்ல விதமாக இருக்கும். இளையதாரம்னு சொல்லுவோம் இல்லையா, இரண்டாவது திருமணத்திற்காக ரொம்ப நாளாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அமையவே இல்லை அப்படின்ற அமைப்புகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மறுமணத்திற்கான ஒரு நல்ல தருணங்களாக உங்களுக்கு இது இருக்குங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் வந்து இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்குன்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லா அமோகமாக செயல்படக்கூடிய அற்புதமான தன்மைகளாக இருக்கும். அதே மாதிரி ஃபாரின் போகணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஃபாரின்லாம் போய் வரக்கூடிய அற்புதமான சூழல்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை தான் பார்த்து தசாபுக்தி அமைப்புகளோட சொல்லணும், சரியா? அதனால துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.